2026ல் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க? ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நமக்கு ஓட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், அவசியம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த எஸ்ஐஆர் மூலியமாக 1 கோடி மக்களை என்ன செஞ்சுருக்காங்க, பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு, கழிச்சிருக்காங்க. அப்போது மீதம் இருக்கிற நம்ம எல்லாருக்கும் ஓட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், ஈஸியான மெத்தடில் நம்ம கண்டுபிடிக்கலாம். இது வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கவங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்றது இல்லை. சாதாரணமான நிறைய பேர் பட்டன் மொபைல் கூட வச்சுருப்பாங்க. அந்த பட்டன் மொபைல் வச்சுருக்கவங்க கூட என்ன செய்யலாம், ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இப்போது நமக்கு ஒரு ஆப்பு தராங்க, அந்த ஆப்புக்குள்ளே போங்க, அல்ல வந்து உங்கள் எப்பிக் நம்பர் போடுங்க, இல்லைனா ஃபோன் நம்பர் போடுங்க, இல்லைனா நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தோமே அதோட QR கோடை ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன செய்கிறாங்க, நிறைய டென்ஷனை கொடுக்குறாங்க. அப்படி எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணணும்னா நல்லா கேட்டுக்கங்க. 1950, 1950 ஒரே தர தான், சரியா? 1950 அப்படிங்கிற நம்பருக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்பணும். என்ன எஸ்எம்எஸ் அனுப்பணும் அப்படின்னா, ECI, election commissioner of India அப்படிங்கிறதுக்கு சுருக்கி ECI அப்போ போட்டுட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட எப்பிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடியில் நமக்கு ஒரு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பரை நீங்கள் போட்டு அந்த நம்பர்லேருந்து நீங்கள் ஒரு எஸ்எம்எஸ்ஸை தட்டி விட்டுட்டா போதும். அந்த எஸ்எம்எஸ் கொஞ்சம் நேரத்தில் ஃபார்வர்ட் ஆகி நமக்கு என்ன செய்யும், ஒரு மறுபடியும் ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பும். அப்படி அந்த குறுஞ்செய்தியை அனுப்பி இருந்தால் உங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். 1950 அந்த நம்பருக்கு ECI, அதாவது இதை வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும், ஸ்மால் லெட்டரில் எழுதக்கூடாது. போட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட எப்பிக் நம்பரை போட்டு நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா, அவங்க ரிப்ளை பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக ஆகிடும். அப்படி இல்லைன்னா வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என்ன செஞ்சுருக்காங்க, ஸ்கூல் எல்லாத்துலேயுமே முகாம் போடுறதா சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் என்ன செய்யுங்க, ஃபார்வேர்டு பண்ணுங்கள்.